Hello all, Bigg Boss live அப்டேட்டுக்கு போகலாம். இப்போ லைவில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரோராவுக்காக பிக் பாஸ் வந்து சிக்கன் அனுப்பியிருக்காரு. இது என்ன புதுசாக இருக்குது? யூஸ்வலி கெஸ்ட்டு வந்தால் இல்லைனா இந்த டீலக்ஸ் ரூம் இருந்த டைமில் அப்போல்லாம் தான் வந்து ஸ்பெஷலாக ஃபுட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. இது என்ன புதுசாக வந்து இப்போது சிக்கன் அனுப்பியிருக்காங்க? ஏன்னா அரோரா பேபி நேற்று செம்மையாக அழுதாங்க, எனக்கு சிக்கன் வேணும்னு சொல்லிட்டு. சிக்கன் வேணும்னா இந்த வாரம் எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சு போய் சாப்பிடுன்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவங்கள பெருசாக பேம்பர் பண்ணுறாங்களே. ஏன்னா செல்லம் இல்லை, பிக் பாஸோட செல்லம் அரோரா. அதனால் வந்து அப்படியே சிக்கனை தூக்கி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அரோரா வந்து செம்ம ஹாப்பி. சிக்கனை பார்த்த உடனே எல்லாரும் கத்துறாங்க, அரோரா அரோரான்னு சொல்லிட்டு. அட பாவிங்களா, இவ்வளோ நாளாக வந்து உழைச்சி கண்டென்ட் கொடுக்குற அந்த பாருக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கிடையாது. இந்த அம்மா நேற்று அழுதாங்களா, அதுக்கு போய் வந்து பிக் பாஸ் சிக்கனை கொடுத்து அரோரா வந்து செம்ம ஹாப்பியாக வச்சுருக்காங்க. அரோராவோட மென்டல் ஹெல்த்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா ஷோக்கு வந்து அதுதானே டிஆர்பி தருது. என்ன எளவோ தெரியல. இதில் வெக்கமே இல்லாமல் சபரி வேற, ஐயா அவங்களுக்கு வந்து சிக்கன் அனுப்பிச்சிட்டிங்க, எனக்கு வந்து வெஜ்ஜில் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அது எப்படி பிக் பாஸ் உனக்கு கொடுப்பாங்க? தரமாட்டேன் தரமாட்டேன், ஏன்னா அரோராவுக்கு மட்டும்தான் வந்து ஸ்பெஷல் ஃபுட்டு, மற்றவங்க கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பிக் பாஸோட மைண்ட் செட்டு. எனவே இதை பார்த்த இந்த வினோத் வந்து சம்மதமே இல்லாமல் அரோராவை தூக்கி சுற்றிட்டு இருக்காங்க. வினோத் இந்த வாரம் செம்ம கேஸ் மேலே வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு குறும்படம் வினோத்துக்கு வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது வெளியே. இப்போ இந்த அம்மா வேற தூக்கி சுற்றுறாங்க. ஐயோ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, உனக்கு வந்து பொண்டாட்டி புள்ள வெளியே இருக்குது, அந்த ஞாபகம் இருக்கா இல்லையா அந்த ஆளுக்கு? அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இந்த விஷயத்தை வந்து இன்னொரு வழியில் வந்து யோசிக்கலாம். இப்போ பிக் பாஸ் வந்து கேமை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போது நம்ம கிச்சன் டீம் சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ரவா கஞ்சி தான், நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்போசிட் சேலஞ்சாக வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க ஆல்ரெடி சண்டையில் இருக்காங்க, எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு. சரி இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம், அந்த ஒரு சுவாரஸ்யத்துக்காக கொடுத்துருக்கலாம். ஆனால் எதுக்கு சிக்கனே அனுப்பணும், ஃபிஷ் அனுப்ப வேண்டியதானே? இதுதான் எங்களுடைய கொஸ்டின் பிக் பாஸ் அவர்களை. ஆக மொத்தத்தில் பிக் பாஸ்க்கு வந்து அரோராவோட ஹாப்பினஸ், அரோராவோட அந்த மென்டல் ப்ளஷர் தான் வந்து முக்கியம். தெரிஞ்சுக்கோங்க மக்களே.